குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை நகராட்சி மன்ற அவசர கூட்டம் நேற்று மாலை நடந்தது. அதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டம் மாலை ஆறு மணிக்கு முடிந்த நிலையில் கவுன்சிலர்கள் அனைவரும் வெளியேறிய பிறகு நகராட்சி அதிகாரிகளுடன் நகராட்சி கமிஷனர் குமரன் ஆலோசனை நடத்தி கொண்டிருந்தார். அப்போது பட்டுக்கோட்டை நகராட்சி அலுவலகத்தினுள் லஞ்ச ஒழிப்பு போலீசார் அதிரடியாக நுழைந்தனர். டிஎஸ்பி நந்தகோபால் தலைமையில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் பத்து பேர் நகராட்சி அலுவலகத்தில் ரெய்டு நடத்தினர். கட்டடப் பணிக்கு அனுமதி வழங்குவதற்காக யாரிடமோ வாங்கிய லஞ்ச பணம் எண்பத்து நான்காயிரம் ரூபாயை நகராட்சி பொறியாளர் மனோகரன் மறைத்து வைத்திருந்தார். அதை போலீசார் கண்டுபிடித்து பறிமுதல் செய்தனர். ரெய்டு நடந்த சமயத்தில் ஒப்பந்ததாரர் எடிசன் அங்கே இருந்தார். அவரிடமிருந்து அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. ரெய்டு நடந்து கொண்டிருந்த போது நகராட்சி ஆணையர் குமரனின் டிரைவர் வெங்கடேசன் எட்டாயிரம் ரூபாயை நகராட்சி அலுவலகத்தின் காம்பவுண்ட் சுவர் அருகில் நின்று வெளியே தூக்கி வீசினார். அதை போலீசார் பார்த்தனர். ஓடிச் சென்ற அந்த பணத்தை கைப்பற்றினர். தப்பி ஓடிய வெங்கடேசனை விரட்டி பிடித்து துருவி துருவி விசாரித்தனர். கமிஷனர் குமரன் ஐந்து லட்சம் ரூபாயை கொடுத்து அதை அழுக்கு துணிகளில் வைத்து மறைத்து வீட்டுக்கு எடுத்துச் செல்லும்படி கூறினார் என டிரைவர் வெங்கடேசன் உண்மையை ஒப்புக்கொண்டார். அந்த பணத்தையும் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அதைத் தொடர்ந்து நகராட்சி கமிஷனர் குமரன், டிரைவர் வெங்கடேசன், பொறியாளர் மனோகரன், ஒப்பந்ததாரர் எடிசன் ஆகியோரது வீடுகளிலும் லஞ்ச ஒழிப்பு அதிகாரிகள் ரெய்டு நடத்தினர். அப்போது பல ஆவணங்களை அதிகாரிகள் அள்ளிச் சென்றனர். நகராட்சி அலுவலகம் மற்றும் அதிகாரிகள் வீடுகளில் நேற்று மாலை ஆறு மணிக்கு துவங்கிய ரெய்டு விடிய விடிய நடந்தது. இன்று காலை ஆறு மணிக்குத்தான் ரெய்டு முடிந்தது. நகராட்சி கமிஷனர் குமரன், உதவி பொறியாளர் மனோகரன், டிரைவர் வெங்கடேசன், எடிசன் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்ய உள்ளதாக லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கூறினர்.